யாஸ் புயலால் பாதிக்கப்பட்ட ஒடிசா, மேற்கு வங்காளத்தில் பிரதமர் மோடி இன்று ஆய்வு. ஒடிசாவில் பாலசோர் மற்றும் பத்ராக் மாவட்டங்கள் கடுமையாக பாதிப்பு. மேற்கு வங்கத்தில் கிழக்கு மிட்னாப்பூர், தெற்கு 24 பர்கானஸ் மாவட்டங்கள் பாதிப்பு. கொரோனா பாதிப்பு அதிகரித்து வரும் நிலையில் இன்று கோவை செல்ல இருக்கும் சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் அவர்கள் ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர், சிறப்பு அதிகாரி ஆகியோருடன் ஆலோசனை நடத்துகிறார். மருத்துவ காரணங்களுக்காக ஒரு மாத காலம் பரோல் வழங்கி முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்ட நிலையில் புழல் சிறையில் இருந்து பேரறிவாளன் விடுவிக்கப்பட்டார். பலத்த பாதுகாப்புடன் அவர் வேலூர் அழைத்து செல்லப்படுகிறார். மருத்துவமனைகளின் ஆக்சிஜன் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் மும்பையை அடுத்த டோல்வியிலிருந்து 4 கண்டெய்னர்களில் 80 டன் ஆக்சிஜன் நிரப்பிய ரயில் இன்று காலை திருவொற்றியூர் வந்தடைந்தது. சீரம் நிறுவனத்தின் தடுப்பூசி உற்பத்தி மாதத்திற்கு 11 கோடியாக அதிகரிக்கும் மத்திய அரசு அறிவிப்பு.